பலூன் வேணுமா? இது என்ன கலர்னு சொல்லு, உனக்கு தரேன்.
Blue.
Blue, very good, வாங்கிக்க.
மாமா.
ஆ. கவி, ஓடியா கடலை. மிட்டாய் வேணுமா? இந்த சாக்லேட்டு. வாடி வா, இந்தா எடுத்து சாப்பிடு. இது வந்து கூட்டுக்குள்ளே இருக்கிற சாக்லேட்டு. கூட்டை உடச்சி பார்த்தோன்னா டேஸ்டான சாக்லேட் இருக்கும், சாப்பிட்லாம். பிச்சு தரவா? கொடு. ஆ, மண்ணா இருக்கா? இந்தா, இந்த சாக்லேட் சாப்பிட்டு பாரு. ஆ, உன் கை மண்ணு, நானே வாயில போடுறேன். கையை கடிச்சிடாதடா. ஒன்று தான் வாங்கினேன், ஒரு பருப்பை கூட ஒழுங்கா சாப்பிட மாட்டேன். வா. இந்த எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல? ஆ. ஏ, அடிக்காத. ஸ்கேலை குடு மேலே. ஸ்கேலை எடுத்து மேலே வைங்க. கவிஸ், என்ன பண்ணுற? கரெக்டாக வை. அதுக்கு பேர் என்ன? திராட்சை, கிரேப்ஸ். ஆ, இதுக்கு பேர் என்ன? ஸ்ட்ராபெரி. இது ஆரஞ்சு. ஆ, இதெல்லாம் என்ன இருக்கும்? காணோம். இது ஆப்பிள், இது ஆப்பிள், இது பேரிக்காய், பேர். இது செர்ரி.
இது என்ன? இது என்னது?
பேர், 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 பேர். பேர்னா பேரிக்காய். இந்தா இருக்குது வாட்டர்மெலன். இதில் என்ன இருக்கும்? எழுத்த காமி. பனானா. கிடக்கான்னு பாருங்க, எல்லாம் எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க. யானை. யானை ஓடுதா? Super, super. கவி, அம்மா கூப்பிட்ட உடனே வேகமாக வந்தீங்கன்னா கடலை எடுத்துக்கலாம், இல்லைன்னா கூடு தான் உனக்கு, சரியா? அச்சச்சோ, நீ ரொம்ப மெல்ல வர்ற, உனக்கு கூடு தான்டா.
你别笑。
நான் சொல்கிறேன் பாரு அழகா. நீ கருப்பாயி, உங்கள் அப்பா கருப்பாயி, உங்கள் அப்பத்தா கருப்பாயி. தாத்தா வேணாம், தாத்தா என் கட்சி. ம் ம், வேறு யாரை சேர்க்கலாம்? உங்கள் அத்தை கருப்பாயி. ஆ ஆ. பதிலுக்கு பதில் எப்படி சொல்லுது?